நமது ஜனநாயக நாட்டில் இருக்கும் அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய வாழப்பாடி வட்டத்தைச் சேர்ந்த சியன்பாளையம் கவிஞர் டி ராமச்சந்திரன் ஆகிய நான் இப்போது பேச இருக்கிறேன். அனைவரும் கூர்ந்து கவனியுங்கள். வாருங்கள் பார்ப்போம் என்னவென்று. நமது சனநாயக நாட்டில் இருக்கும் கூட்டங்களும் கோஷ்டிகளும் கட்சி என்னும் ஜாதி என்றும் பிரிவினைவாதிகளைப் போலே தீவிரவாதங்களைப் போலே எதிரிக்கு எதிரிகளாய் எலியும் பூனையுமாய் கீரியும் பாம்புமாய் செயல்படுவதால் அறியாமை என்னும் இருளில் இருக்கும் பொதுமக்களை அரசியல் அடிமைகளாக மாற்றிக்கொள்ள எளிதாக இருக்கிறது அரசியல் கட்சிகளுக்கு. இது யாருக்கு லாபம்? ஆடு மேயுதுன்னு அழுததாம் ஓநாய் என்ற கதையாக கரிசனம் காட்டும் பாவ புண்ணியம் பார்க்காமல் கழுத்தறுக்கும் கயவர்களுக்குத்தான் லாபம். மற்றபடி எனக்கா உனக்கா என்று சூரதேங்காய் பொறுக்கும் விதமாகவும் எருது புண்ணின் வலி அறியாமல் கொத்தி தின்னும் காக்கையைப் போலவும் கொள்ளைவிட்ட ஏரியில் மீன் பிடிப்பதைப் போலவும் வெந்தது போதும் முந்தானையில் கொட்டு என்பதைப் போலவும் அவுத்து அள்ளுவதைக் காட்டிலும் பூரி அள்ளுவது லாபம் என்ற கதையாக ஊரடித்து உலையில் போடும் கொடிய குணம் கொண்ட ஒரு சிலர் மட்டுமே அளவில்லாத பணம் சம்பாதிக்கவும் அவர்களே தொடர்ந்து பதவியில் காலம் முழுதும் இருக்க வேண்டியும் கூட்டம் போராட்டம் பொதுக்கூட்டம் என்று அரசியல் வியாபாரிகளின் அடிமைகளாக இருந்து அன்ன ஆதாரமின்றி அருமருந்தாக இருக்கும் பீருக்கும் பிராந்திக்கும் பிராணி பொட்டலங்களுமே கைமாறாக நமது சனநாயக நாட்டின் ஓட்டுரிமைக்கு கொடுக்கப்படுகிறது என்றால் இதைவிட மனித வதைக்கான கொடிய சட்டம் வேறு எந்த நாட்டிலும் இருக்க முடியாது. இப்படியே நீடித்தால் இந்த கட்சி கூட்டங்களை நம்பினால் இன்னும் ஐம்பது ஆண்டுகளில் நாட்டையே அடமானத்திற்கு வைத்துவிட்டு நாமே நாமெல்லாம் நம் நாட்டு மக்கள் அனைவரும் அந்நியர்களுக்கு அடிமைதான் அடிமைப்படவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் அதற்கு முன் அரசியல் மாற்றத்தை உருவாக்குவோம் வாருங்கள். சுயாட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தில் சேருங்கள். ஜெகஜோதி டாட் இன் என்ற இணையதளத்தில் உறுப்பினர் பாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜெகஜோதி டாட் இன் என்ற இணையதளத்திலே சுயாட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் கொள்கை விளக்கங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவை படித்துவிட்டு இந்த உறுப்பினர் பாரத்தில் நீங்களே பில்லப் செய்யுங்கள். இந்த இயக்கத்தில் சேருவது என்றால் கட்சி கூட்டங்களைப் போல அண்ணன் தம்பி மாமன் மச்சான் சொந்த பந்தம் சாதியான் என்று யாரும் இந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் உறுப்பினர் சேர்க்க மாட்டார்கள். இந்த இயக்கத்தில் கிளைகள் எங்கும் இல்லை. ஆக மொத்தத்தில் உங்களுடைய விருப்பத்திற்கு தான் நீங்களே ஆன்லைனில் உறுப்பினராக சேர வேண்டும். கட்சிகளைப் போல கொடி பிடித்து கோஷமிட்டு கூலிக்கு மாரடிக்கும் வேலைகள் எல்லாம் இந்த இயக்கத்தில் இல்லை. அனைவரும் நீங்களாகவே உங்கள் விருப்பத்திற்கு ஜெகஜோதி டாட் இன் என்ற இணையதளத்தில் உள்ள பாரத்தில் பில்ல பாரத்தை பில்லா பில்லப் செய்து உறுப்பினராகுங்கள். அதற் எதற்காக என்றால் அது உங்களுக்காகவே, உங்கள் நலனுக்காகவே. நீங்கள் இயக்க பொறுப்பாளராகவும் அல்லது அரசாலும் பதவி பதவி பெறவும் அல்லது அரசு வேலை நீங்கள் பெற்றுக்கொள்ளவும் எளிதாக இருக்கும். இது சுயாட்சி லட்சியம். அனைவருக்கும் சுழற்சி முறையில் வேலை வழங்குவது, இயக்க பொறுப்பு வழங்குவது, வேட்பாளர் பதவி வழங்குவது எல்லாமே சுழற்சி முறையில் நடக்கும். இப்போது இந்த சுயாட்சி லட்சியத்தில் யார் வேட்பாளராக நின்றாலும் இயக்க பொறுப்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் ஜனநாயக நாட்டு பாடத்திட்டத்தின் மூலம் எக்ஸாம் முறையை உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அதை படித்து எக்ஸாம் தேர்வு எழுதி வெற்றி பெற்றவர் ரேங்க் அடிப்படையில் பொறுப்பாளராக தேர்வு செய்யப்படுகிறார்கள். மீண்டும் அந்த பொறுப்பாளர்களிலிருந்தே ரேங்க் அடிப்படையில் நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் மற்ற உள்ளாட்சி மன்றங்களுக்கும் வேட்பாளர் தேர்வு நடக்கிறது. இந்த வேட்பாளர் தேர்வுகளில் இயக்க செலவிலே இதை அரசாங்கமே எடுத்து நடத்த வேண்டும் என்றுதான் கொள்கை இயற்றப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அரசு ஏற்றுக்கொள்ளும் வரை இதை இயக்கமே இந்த ஜிஎன்பாளையம் ஜெகஜோதி ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெறும். இயக்கத்தின் சார்பிலே இந்த ஜெகஜோதி இயக்கத்தின் வேட்பாளர்கள் அனைவரும் வெற்றி பெறுவார்கள். நாடாளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் உள்ளாட்சி மன்ற உறுப்பினராகவும் வெற்றி பெற்ற உறுப்பினர்களிலே இந்திய நாட்டில் இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களிலே மக்களின் வாக்குகளை அதிக அளவில் பெற்று ரேங்க் ஃபஸ்ட்டு ரேங்கில் வெற்றி பெற்றவர்தான் சனாதிபதியாக தேர்வு செய்யப்படுகிறார். இரண்டாம் ரேங்கில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்தான் உங்கள் வாக்குகளை பெற்று இரண்டாம் ரேங்கில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்தான் துணை சனாதிபதியாக தேர்வு செய்யப்படுகிறார். மூன்றாம் ரேங்கில் உங்கள் வாக்குகளை பெற்று தேர்ச்சி பெ வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் தான் பிரதமராக்கப்படுகிறார். இப்படி நாடா நாடாளுமன்ற வேட்பாளர்களிலிருந்து மத்திய மந்திரிகளும் சட்டமன்றத்திலிருந்து ஃபஸ்ட்டு ரேங்கில் மக்களின் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினரே கவர்னராக தேர்வு செய்யப்படுகிறார். மேலும் இரண்டாம் ரேங்கில் மக்கள் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினரே முதல்வராக தேர்வு செய்யப்படுகிறார். மூன்றாம் ரேங்கில் மக்களுடைய வாக்கை பெற்று மூன்றாம் ரேங்கில் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினரே சபாநாயகராக தேர்வு செய்யப்படுகிறார். இப்படி மத்திய மந்திரிகளும் மாநில மந்திரிகளும் ரேங்க் அடிப்படையில் மக்கள் வாக்கின் அடிப்படையில் ம மந்திரிகளும் மற்ற த தலைவர்களும் ஜனாதிபதி, பிரதமர், முதல்வர் போன்ற அனைவருமே ரேங்க் அடிப்படையில்தான் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இதில் இயக்கத்திலும் தேர்வு அடிப்படையில்தான் பொறுப்பு போடப்படுகிறது. ஆக மொத்தத்தில் இந்த இயக்கத்தில் மக்கள் யாரும் கொடிபிடித்து கோஷம் போட வேண்டியதில்லை, போராட்டமில்லை, போராட்டம் செய்து உயிரை கொடுக்க வேண்டிய அவசியமில்லை, ஜெயிலுக்கு போக வேண்டிய அவசியமில்லை. நம்ம நாட்டுக்காகவும் நமக்காகவும் நாமே ஒற்றுமையாக இருந்து செயல்படலாம். இதில் எந்த பொறுப்பு யாருக்கு கிடைத்தாலும் அவர்கள் ஒவ்வொரு முறை ஐந்தாண்டு மட்டும்தான் அந்த பொறுப்பில் நீடிக்க முடியும். மேலும் அந்த யார் எந்த தொகுதியில் நிற்கிறார்களோ அவரவர் வட்டத்திற்குள் தான் அந்த பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த தொகுதியிலிருந்து இன்னொரு தொகுதிக்கு தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார்கள். இந்த பொறுப்பில் இருந்து கொண்டு இன்னொரு முறையும் அதே பொறுப்புக்கு யாரும் தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். ஆகையால் சுழற்சி முறையில் இந்த நாட்டு மக்கள் அனைவரும் இயக்க பொறுப்பாளராகவும் அரசாலும் த தகுதி படைத்தவர்களாகவும் அரசு வேலை உள்ளவர்களாகவும் வீட்டுக்கு ஒருவர் உறுதியாக நீங்கள் பெற முடியும் என்பதை தெளிவாக சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் இந்த இயக்கத்தில் நீங்களாக தான் உறுப்பினராக சேர வேண்டும். உங்கள் நலனுக்காக நீங்களே சேருங்கள், நீங்களே சட்டம் போடுங்கள், நீங்களே இந்த சட்டத்தை தவறு செய்தால் தட்டி கேளுங்கள். இந்த கட்சி கூட்டங்கள் எல்லாம் ஆட்சி ஆளுகின்ற போது நாம் வாக்களித்து அவர்களை ஆட்சியில் அமர்த்திய போதும் அவர்களை தட்டி கேட்பதற்கு ஒரு கூட்டத்திற்கு இன்னொரு கூட்டம் தேவைப்படுகிறது. அந்த கூட்டத்தை ஒழிக்க வேண்டும். அந்த கூட்டம் செய்யும் தவறை தட்டி கேட்க வேண்டும் என்றால் இன்னொரு கூட்டங்கள் தேவை என்பதனால் அவர்களும் ஆட்சிக்கு வந்தால் இவர்களும் அப்படிதான் அவர்களை ஏற்றி கொண்டு பதவி ஒழிப்பதற்கும் ஆட்சியை கெடுப்பதற்கும் பார்ப்பார்கள். நல்லது செய்தாலும் கெட்டது என்கிறார்கள், கெட்டது செய்தாலும் அதை நன்கு நல்லது என்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த போட்டி போட்ட எதிரி பல கட்சி ஆட்சி முறையில் எதிரிகளாக செயல்படுவதை விட உறுதியாக ஒற்றுமையாக இருந்து நாம் அனைவரும் சுயாட்சி லட்சியத்தை உருவாக்கி நமது நாட்டில் சுயாட்சி ஆட்சியை நிறுவினால் தனி ஒரு மனிதன் கூட தவறை தட்டி கேட்கலாம். இந்த அரசியல் கட்சி பல கட்சி ஆட்சி முறையில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அரசு அதிகாரிகள் அனைவரையும் அடிமையாக்கி கொண்டு செயல்படுவதனால் அரசு அதிகாரிகள் அவரவர் கடமைகளை சரியாக செய்ய முடியவில்லை. அவ அரசியல் ஆளுங்கட்சியாக அரசியல் கட்சிகள் சொல்லும் செயலுக்கு கட்டுப்பட்டு பொய் கேஸ் போடணுன்னா கூட போடுவார்கள், அதுதான் செய்வார்கள். இந்த பயலை மூடி மறை, இவர்களை விட்டுவிடு என்று சொன்னாலும் விட்டுவிடுவார்கள். அப்படிப்பட்ட இந்த ஆதிக்கம் நிறைந்த பல கட்சி ஆட்சி முறையை ஒழித்து கட்டவில்லை என்றால் இந்த நாட்டில் நல்லாட்சி நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அனைத்து மக்களும் சமன் சமத்துவமாக சலுகை பெறவும் முடியாது. இந்த நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டையாக கதை கதையாக இந்த நாட்டில் இருக்கும் அனைத்து கட்சிகளும் போட்டி போட்டுக்கொண்டு நாட்டை கெடுப்பதை விட வேறு வழி இருக்க முடியாது. ஆகையால் மக்களே, நீங்கள் தன் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நமக்கு நல்லது, தன் சாதி ஆட்சியை பிடித்தால் நமக்கு நல்லது என்று எண்ணாதீர்கள். இதில் நல்லது நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் வந்தால்தானே, ஆட்சியை பிடித்தால்தானே உங்களுக்கு வாழ்க்கை கிடைக்கும், பணங்காசு கிடைக்கும், பதவி கிடைக்கும். நீங்கள் தோத்தால் இது ஆதிக்கவாதங்கள் மட்டும்தான் தொடர்ந்து மாறி மாறி இருந்து கொண்டு வெற்றி பெற்று கொண்டு ஆட்சியில் இருந்து கொண்டு பணம் சம்பாதித்து கொண்டு வருவார்கள். ஆனால் இல்லாத ஏழைபாழை கட்சிகள் ஆயிர ஆயிரக்கணக்கில் இருக்கிறது. அவரெல்லாம் எப்போது இந்த ஆட்சியை பிடித்து அவர்கள் கூட்டங்களையும் சாதிகளையும் வாழ வைப்பது என்று எண்ணி பாருங்கள். அதில் நீங்களும் நூற்றில் ஒன்று தான். ஆகையால் நூற்று நூற்று பார்க்காதீர்கள் நம் கட்சி நம் சாதி என்று. பொதுப்படையாக நம் நாடு என்று நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயல்படுங்கள். உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் பெண்டு பிள்ளையோடு அப்பன் அம்மா தா தாத்தா பாட்டி அத்தை மாமா அண்ணன் தம்பி அக்கா தங்கை என்று ஒற்றுமையாக இருக்கிறீர்களோ, நல்ல குடும்பமாக வாழ்கிறீர்களோ, அதுபோல் நம் நாட்டையும் எண்ணி பாருங்கள். நம் நாட்டை நம் நல்ல ஒரு நல்லதொரு நாடாக நாடு முன்னேறு முன்னேறுவதற்கு அந்நிய நாட்டினருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த சுயாட்சி லட்சியத்தின் குறி கொள்கை குறிக்கோளாகும். நீங்கள் லட்சியத்தை கடைபிடித்து சுயாட்சி லட்சியத்தை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுயாட்சி லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.